Welcome back to our channel Green Rockfort N P K. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இட்லி பொடி எப்படி அரைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். தேவையான அளவு கருவேப்பிலை, இதில் பார்த்திங்கன்னா உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவு மிளகு, ஒரு ஸ்பூன்லேயே பாதி உப்பு எடுத்திருக்கேன். அப்புறம் தேவையான அளவுக்கு உளுத்தம்பருப்பு,
மிளகா பத்து.
அப்புறம் பார்த்திங்கன்னா வரமிளகா பத்து எடுத்திருக்கேன். ஒரு கடாயில் லைட்டாக எண்ணெய் விட்டு கருவேப்பிலையை நல்லா நொறுங்குற அளவு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கருவேப்பிலையை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வெறும் கடாயில் உளுந்தை வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்லோவில் வச்சு உளுந்தை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ உளுந்து பார்த்திங்கன்னா ப்ரௌன் கலரில் இருந்துச்சு. இப்போ இதை நம்ம அந்த பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ அதே கடாயில் கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். இதையும் அடுப்பை ஸ்லோலே வச்சு நம்ம நல்லா ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு நல்லா ப்ரௌன் கலரில் வந்துச்சு. இதையும் நம்ம இன்னொரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதே கடாயில் பத்து மிளகா சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் இன்னும் வேணும்னா இன்னும் ரெண்டு மிளகா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மிளகாயும் நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டோம். இப்போ இதையும் நம்ம ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு மிளகு ஆட் பண்ணி இதையும் நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த கடாய் சூட்லேயே அது வந்து மிளகு வந்து வறுத்துரும். அதனால் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம்.
இதெல்லாம் லைட்.
உங்ககிட்ட தூள் பெருங்காயம் இருந்துச்சுன்னா நீங்கள் மிக்சியில் அரைக்கும் போதே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி கட்டி பெருங்காயம் தான் இருக்கான்னு லைட் கடாயில் லைட்டாக எண்ணெய் ஊற்றி அதை நல்லா வறுத்து எடுத்து அப்புறமா நம்ம மிக்சியில் ஆட் பண்ணி கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பருப்பை நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கொர கொரன்னு அடித்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பருப்பு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்தாச்சு. அடுத்த மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே இதே மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா தேவையான அளவு பெருங்காயம் ஆட் பண்ணிக்கிறோம்.
அடுத்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ இதை நல்லா நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கிரைண்ட் பண்ணது எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா இன்னொரு டைம் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கிரைண்ட் பண்ணதுனால எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆயிடுச்சு.
வந்துட்டு நெய் எண்ணெய்.
சூப்பரான டேஸ்டியான இட்லி பொடி தயாராகிடுச்சு. இதில் நீங்கள் நெய் நெய் எண்ணெய் ஆட் பண்ணி தோசை இட்லிக்கு தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த பொடி சூடு ஆறினதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு சில்வர் பாக்ஸ் ஏதாவது ஒரு பாக்ஸில் ஆட் பண்ணி வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல்லைக்கு கிளிக் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணியிருக்கேன். Thank you.